எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது எவ்வாறு இருக்கிறது என்றால், உங்களுடைய கொல்லைப்புறத்தில் லட்சக்கணக்கான பணம் புதைக்கப்பட்டிருந்து அதை நீங்கள் அறியாமல் இருப்பது போன்றது. உங்களால் அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடித்த உடனேயே உங்களது சிந்தனையும் நடத்தையும் மாறிவிடும். இதுவே எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தி வரும் உண்மையாகும். நமக்குள்ளே பெரும் பொக்கிஷம் மறைந்திருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதை வெளிக்கொண்டு வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே. எது நம்மை தடுக்கிறது? பிரேக்கை அழுத்தியவாறே நமது காரை ஓட்டினால் என்ன நடக்கும்? இது அறிவின்மை அல்லவா? நம் காருக்கு என்ன நடக்கும்? அது முழு வேகத்தோடு ஓட முடியாது. ஏனென்றால் பிரேக் காரின் ஓட்டத்தை தடுக்கும். கார் அதிகமாக சூடாகி ஓடாது பழுதாகி நின்றுவிடும். அவ்வாறு பழுதாகாவிட்டால் அந்த தடை என்ஜினுக்கு அதிகமான சு சுமையை தரும். காரை வேகமாக போக வைக்க உங்களுக்கு இரு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, ஆக்சிலரேட்டரை இன்னும் அதிகமாக அழுத்தி கார் பழுதாவதற்கு வாய்ப்பை அதிகரிக்கலாம். அல்லது பிரேக்கை விடுவிப்பதன் மூலம் காரை வேகமாக போக செய்யலாம். பிரேக்கை விடுவிக்கும் இரண்டாவது முறை நமது வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஏனென்றால் மன ரீதியான தடைகளை போட்டுக்கொண்டே நம் வாழ்க்கையை நடத்துகிறோம். தடைகள் என்றால் என்ன? இவையே நம்மை வெற்றியடைவதிலிருந்து தடுக்கும் விஷயங்களாகும். இப்படிப்பட்ட மன ரீதியான தடைகளை விடுவிக்கின்ற ஒரே வழி நம்பிக்கை மனப்பாங்கு, உயர்ந்த சுய கௌரவம் மற்றும் பொறுப்புகளை ஏற்கும் துணிவு போன்றவற்றை வளர்த்து கொள்வதே ஆகும். தோல்விக்கான காரணங்கள். நாம் ஏன் சிறப்பு நிலையை அடைவதில்லை? வாழ்க்கை என்பது பல கியர்கள் கொண்ட ஒரு சைக்கிள் போன்றது. நம்மில் பெரும்பாலோர் நம்மிடம் இருக்கும் கியர்களை முழுவதுமாக உபயோகிப்பதே இல்லை. Charles Schulz. ஆபத்துக்கான வாய்ப்புகளை எதிர்கொள்ள விரும்பாமை. வெற்றியை பொறுத்த வரையில் முன் யோசனையுடன் நாம் சில ஆபத்துகளை எதிர்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. ஆபத்தை எதிர்கொள்வதென்பது ஏதோ குருட்டுத்தனமாக சூதாடுவதோ அல்லது பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வதோ அல்ல. மக்கள் சில சமயம் இதை ஒரு கண்மூடித்தனமாக நடத்தை என்று நினைத்து விடுகிறார்கள். இவர்கள் எதற்கும் துணிந்த முயற்சி எடுக்காமல் கடைசியில் தோல்வியை தழுவி தங்களது துரதிருஷ்டத்தை குறை சொல்வார்கள். ஆபத்தை எதிர்கொள்வது என்பது ஒப்புமைக்குரியது. இது ஆளுக்கு ஆள் வேறுபடும். இது பயிற்சியின் விளைவாக கூட இருக்கலாம். ஒரு அனுபவமிக்க மலையேறும் வீரருக்கும் சரி, அனுபவமற்ற ஒரு வீரருக்கும் சரி, மலையேறுவது ஆபத்தே ஆகும். ஆனால் அனுபவமிக்க வீரரை பொறுத்தவரை இது பொறுப்பற்ற வகையில் எதிர்கொள்ளும் ஆபத்தில்லை. பொறுப்புள்ள வகையில் ஆபத்தை எதிர்கொள்வது என்பது பயத்தை ஒருவர் எதிர்கொள்ளும் போது அவர் செயல்பட தைரியத்தை தரும் அறிவு நுட்பம், பயிற்சி, கவனமான ஆராய்வு, தன்னம்பிக்கை திறன் ஆகியவற்றினை சார்ந்துள்ளது. எதையுமே செய்யாது இருக்கும் மனிதன் தவறுகளை செய்வதே கிடையாது.
ஆனால் எதையுமே செய்யாமல் இருப்பதே ஒரு மிகப்பெரிய தவறு என்பதை அவன் உணர்வதே இல்லை. துணிந்து முடிவெடுக்காமல் தயங்கி நிற்பதால் பல வாய்ப்புகள் நழுவி போய்விடுகின்றன. இதுவே நமக்கு ஒரு பழக்கமாகி மற்றவர்களுக்கும் தொற்றிக்கொள்கிறது. மேற்கொள்ளும் காரியங்களில் உள்ள ஆபத்துகளை முன் யோசனையுடன் எதிர்கொள்ளுங்கள். ஆனால் கண்மூடித்தனமாக எதிலும் இறங்காதீர்கள். முன் யோசனையுடன் ஆபத்துகளை எதிர்கொள்பவர்கள் கண்களை திறந்து கொண்டு செல்பவர்கள். கண்மூடித்தனமாக காரியத்தில் இறங்குபவர்களோ இருட்டில் சுடுபவர்கள். ஒரு சமயம் ஒரு விவசாயி அந்த பருவ காலத்திற்கு கோதுமையை நட்டாரா என்று யாரோ ஒருவர் அவரிடம் கேட்டார். அந்த விவசாயி, இல்லை, மழை பெய்யாது என்று நான் பயந்தேன் என்று பதிலளித்தார். அந்த மனிதன், நீங்கள் சோளம் நட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த விவசாயி, இல்லை இல்லை, சோளத்தை பூச்சிகள் தின்று விடுமோ என்று பயந்தேன் என்று பதிலளித்தார். பிறகு அந்த மனிதர், பிறகு நீங்கள் என்னதான் நட்டீர்கள் என்று கேட்டார். அந்த விவசாயியோ, எதுவுமே நடவில்லை, நான் ஜாக்கிரதையாய் எதுவும் செய்யாமல் இருந்து விட்டேன் என்றார். ஆபத்துகள். சிரிக்கும் போது மற்றவர்கள் உங்களை ஒரு மூடன் என்று நினைக்கும் போது ஆபத்து இருக்கிறது. அழும்போது எளிதில் உணர்ச்சிக்கு ஆட்படுகிறவராக தோன்றும் ஆபத்து இருக்கிறது. இன்னொருவரிடம் நட்பாக இருக்கும்போது ஈடுபாட்டை வளர்த்து கொள்ளும் ஆபத்து இருக்கிறது. உணர்வுகளை வெளிக்காட்டும் போது உண்மையான சொரூபத்தை காட்டிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. கருத்துக்கள், கனவுகளை மற்றவர்களிடம் கூறும்போது அவற்றை இழக்கும் ஆபத்து இருக்கிறது. அன்பு செலுத்தும் போது திரும்ப அன்பை பெற இயலாது போகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. உயிர் வாழும்போது இறந்துவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கும் போது நம்பிக்கை இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. முயற்சிக்கும் போது தோல்வி அடைந்திடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆனால் ஆபத்தை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஏனெனில் வாழ்வில் பெரும் தீங்கே ஆபத்து வரும் என பயந்து எதுவும் செய்யாமல் இருப்பதுதான். ஆபத்தை எதிர்கொள்ளாதவன் எதையும் செய்வதில்லை, எதையும் பெறுவதில்லை. அவன் எதுவுமே இல்லை. துயரத்தையும் கவலையையும் வேண்டுமானால் தவிர்க்கலாம். ஆனால் கற்கவோ உணரவோ மாறவோ வளரவோ நேசிக்கவோ அல்லது வாழவோ இயலாது. தங்களது மனப்பாங்கால் சங்கிலிடப்பட்டு சிக்குண்ட இவர்கள் அடிமைகளே. இவர்கள் தங்கள் சுதந்திரத்தை முழுவதுமாக பறிகொடுத்தவர்கள். ஆபத்தை எதிர்கொள்கிற துணிவு மிக்கவர்களே சுதந்திரமானவர்கள். விடாமுயற்சி இல்லாமை. நீங்கள் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாததாக தோன்றும் போது விலகி விடுவதே சுலபமான வழியாக தோன்றுகிறது. எல்லா திருமணங்களுக்கும் வேலைகளுக்கும் உறவு முறைகளுக்கும் இது பொருந்தி வரும் உண்மையாகும். வெற்றியாளர்கள் அடு அடிபடுவார்களே தவிர அழிந்து விடக்கூடியவர்கள் இல்லை. நம நமக்கு எல்லோருக்குமே வாழ்வில் பின்னடைவுகள் இருந்து வருகின்றன. வெற்றியடைய தவறுவதால் நாம் தோல்வியுற்றவர்கள் என்று அர்த்தமாகாது. நிறைய பேர் தோல்வியடைவது அவர்களுடைய அறிவின்மையாலோ திறமையின்மையாலோ அல்ல. ஆனால் அவர்கள் நம்பிக்கையிலிருந்து விலகி செல்வதால் தான் தோல்வி அடைகிறார்கள். வெற்றியின் மொத்த ரகசியமும் இரண்டே வார்த்தைகளில் தான் அடங்கியுள்ளது: விடாமுயற்சி மற்றும் எதிர்த்து நிற்றல். எது செய்யப்பட வேண்டுமோ அதை விடாமுயற்சியுடன் செய்து முடியுங்கள். எது செய்யப்படக்கூடாதோ அதை எதிர்த்து நின்று தடுத்திடுங்கள். ஒருவர் மற்ற எல்லோரையும் விட அதிக தைரியத்தை பெற்றிருப்பதால் வீரனாவதில்லை. மற்றவர்களை விட ஒரு பத்து நிமிடங்கள் அதிகமாக தைரியசாலியாக இருப்பதாலேயே வீரனாகிறார். Ralph Waldo Emerson. உடனடி மன திருப்தி, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். நாம் குறுகிய கால விஷயங்களை பற்றியே எண்ணுகிறோமே தவிர நெடுங்கால விஷயங்களை அல்ல. இது ஒரு குறுகிய நோக்கமாகும். நாம் உடனடியான மன திருப்தியை எதிர்நோக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் காலை எழுவதிலிருந்து படுக்க போகும் வரை எல்லாவற்றுக்கும் ஒரு மாத்திரை இருக்கிறது. உடனடியாக ஒரு மாத்திரை சாப்பிட்டு தனது பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதையே மக்கள் விரும்புகின்றனர். அவர்கள் உடனடி கோடீஸ்வரர்களாக விரும்பும் போது குறுக்கு வழிகளில் போய் தங்களது நேர்மையை விட்டு கொடுத்து விடுகிறார்கள். ஓர் இரவிலேயே ஒரு கோடி பெற நினைக்கும் ஆசைதான் லாட்டரி வியாபாரத்தை ஒரு கொழுக்கும் வியாபாரமாக ஆக்கிவிட்டது. உடனடியான மன திருப்தி என்பது தற்காலிகமான நிலை இல்லாத சுகங்களை பற்றி நினைக்குமே தவிர அவற்றின் விளைவுகளை பற்றி ஒருபோதும் நினைக்காது. இன்றைய தலைமுறையுடன் மிக சிறந்த உணவு எது என்று கேட்டால் எந்த சிரமமும் படாமல் சாப்பிட்டவுடன் தங்கள் எடையில் ஒரு ஐந்து பவுண்டுகளை குறைத்து மேலும் அதிக ஆரோக்கியத்தை தரும் உணவே என்பார்கள். இவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் விழா நடத்துவதற்கு பொறுமை இருக்காது. ஆனால் பரிசு பொருட்கள் மட்டும் வேண்டும் என்பார்கள். முன்னுரிமைகளின்மை, லேக் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ். மக்கள் எதற்கெல்லாம் மாற்று தேடக்கூடாதோ அதற்கெல்லாம் மாற்று தேடுகிறார்கள். உதாரணத்திற்கு உறவு முறைகளில் பாசத்திற்கும் நேரத்திற்கும் பதிலாக பணத்தையும் பரிசுகளையும் கொடுத்து சரி கட்டுகிறார்கள். மனைவியுடனும் குழந்தைகளுடனும் நேரம் செலவழிக்க இயலாத சிலருக்கு அவர்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி தந்து சரி கட்டுவது எளிதாகப்படுகிறது. நாம் நமது முன்னுரிமைகளை சரியாக வகுத்து கொள்ளவில்லை என்றால் நாம் நமது நேரத்தை வீணடிக்கிறோம் என்று பொருள். நேரத்தை வீணடிப்பது நமது வாழ்க்கையே வீணடிப்பது என்பதை நாம் உணர்வதில்லை. முன்னுரிமைகளை வகுத்து கொள்வதற்கு வெறுமனே நாம் மனம் போன போக்கில் போகாமல் எது செய்யப்பட வேண்டுமோ அதை செய்து செய்கிற கட்டுப்பாடு தேவை. செய்யும் வேலையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை விட வெற்றி தோல்வியை பற்றிய எண்ணங்களே நமக்கு அதிகமாக இருக்கிறது. தோல்விகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீர்கள்? இதற்கு நீங்கள் தரும் பதிலிலிருந்து உங்களது குணம் பற்றி நிறையவே தெரிய வரும். வெற்றியடைவதற்கான இந்த மர்மத்தை தீர்ப்பதற்கான திறவுகோள்களில் ஒன்று புரிந்து கொள்ளுதலாகும். சிலர் தங்களது மனதை பணத்தின் மேலும் பதவியின் மேலும் புகழின் மேலும் அல்லது உடைமைகளின் மேலும் வைத்திருப்பர். நாம் நமது முன்னுரிமைகளை புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது வெற்றிக்கு வழிகாட்டும் கொள்கைகளை படிப்பதாலோ அல்லது மனப்பாடம் செய்வதாலோ வருவதில்லை. மாறாக அவற்றை புரிந்து கொள்வதாலும் நல்ல முறையில் செயல்படுத்துவதாலும் வருகிறது. குறுக்கு வழிகளை எதிர்நோக்குவது, லுக்கிங் ஃபார் ஷார்ட்கட்ஸ். இலவச மதிய உணவு இல்லை. ஒரு சமயம் ஒரு அரசன் தன் ஆலோ ஆலோசகர்களை கூப்பிட்டு தொன்று தொட்டு வரும் ஞானத்தை எல்லாம் எழுதி தரும்படி கேட்டுக்கொண்டான். அதை எழுதி வைப்பதன் மூலம் அதனை வருங்கால தலைமுறை தலைமுறையினருக்கு விட்டு செல்லலாம் என்று எண்ணினான்.
பல வேலைகள் நடந்து முடிந்த பின்னர் அவரது ஆலோசகர்கள் ஞானத்தை பற்றி பல தொகுதிகளை கொண்டு வந்து அரசனிடம் சமர்ப்பித்தனர். அரசன் அவர்களிடம் அவை மிகவும் நீளமாக இருப்பதால் மக்கள் படிக்க மாட்டார்கள் என்று சொல்லி அவற்றை கொஞ்சம் சுருக்கி வரும்படி கே கூறினான். அந்த ஆலோசகர்கள் திரும்பி சென்று வேலையில் மும்முரமாக இறங்கி அவற்றை சுருக்கி ஒரே தொகுதியாக்கி திரும்ப வந்து அரசனிடம் கொடுத்தார்கள். அரசன் மீண்டும் அதையே சொன்னான். அவர்கள் திரும்பவும் ஒரு அத்தியாயத்துடன் திரும்பி வந்தார்கள். பிறகு ஒரே ஒரு பக்கத்துடன் வந்தார்கள். அரசன் திருப்தி அடையவே இல்லை. கடைசியில் அவர்கள் ஒரே ஒரு வாக்கியமாக அதை சுருக்கி எடுத்து வந்த போதுதான் அரசன் திருப்தி அடைந்தான். வருங்கால தலைமுறைகளுக்கு நான் விட்டு செல்ல விரும்பும் ஞானம் இந்த சிறு வாக்கியம்தான் என்று கூறி மகிழ்ந்தான் அவன். அந்த வாக்கியம் இதுதான்: இங்கு இலவச மதிய உணவு இல்லை. எல்லா நிறுவனங்களிலும் அல்லது சமுதாயங்களிலும் சில இனாம் விரும்பிகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் செலவு செய்யாமலேயே பலன் விரும்ப விரும்புவார்கள். இவர்கள் ஏதாவது இனாமாக கிடைக்காதா என்று எதிர்பார்ப்பார்கள். பொதுவாக ஏதாவது ஒரு சமயம் நம்மில் பலர் ஏதாவது ஒரு பலனை உழைப்பின்றி பெறுவதை எண்ணி குற்ற உணர்வுடன் இருப்பார்கள். இது தொழில் சங்கங்களிலும் நிறுவனங்களிலும் பொதுவாக காணப்படுகிறது. பெரும்பாலான உறுப்பினர்கள் செயலற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நன்றாக செயலாற்றும் உறுப்பினர்களின் முயற்சியின் முழு பயனையும் விரும்பி பெறுவார்கள். எளிய வழியாக தெரிவது உண்மையிலேயே கடினமான வழியாக இருக்கலாம். The easier way may actually be the tougher way. ஒரு சமயம் ஒரு வானம்பாடி காட்டில் பாடிக்கொண்டிருந்தது. அப்போது ஒரு பெட்டி நிறைய புழுக்களுடன் ஒருவன் அவ்வழியாக போய்க் கொண்டிருந்தான். அவனை அந்த வானம்பாடி நிறுத்தி, அந்த பெட்டியில் நீ என்ன வைத்திருக்கிறாய், நீ எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. தன்னிடம் புழுக்கள் சில இருப்பதாகவும் அவற்றை சந்தையில் கொடுத்து அதற்கு பதிலாக சில இறகுகளை வாங்க தான் போய்க் கொண்டிருப்பதாகவும் அந்த விவசாயி பதிலளித்தான். அதற்கு அந்த வானம்பாடி, என்னிடம் நிறைய இறகுகள் இருக்கின்றன, நான் அவற்றிலிருந்து ஒன்றை பிடுங்கி உன்னிடம் தந்து அவற்றிலிருந்து ஒன்றை பிடுங்கி உன்னிடம் தந்து விடுகிறேன், அது புழுக்களை தேடி நான் அலைவதை குறைக்கும் என்றது. அந்த விவசாயியும் அந்த வானம்பாடியிடம் சில புழுக்களை தந்தான். அந்த வானம்பாடி ஒரு சிறகை பிடுங்கி அதற்கு பதிலாக விவசாயியிடம் தந்தது. அடுத்த நாளும் இதுவே நிகழ்ந்தது. அடுத்த நாளும் அப்படியே அந்த வானம்பாடிக்கு இறகுகளே இல்லாமல் போய்விடும் நாள் வரும் வரை அப்படியே நடந்தது. கடைசியில் இப்போது அதனால் பறக்கவே முடியவில்லை. அதனால் புழுக்களை வேட்டையாட முடியவில்லை. அது தோற்றத்திலும் அசிங்கமாக தோன்ற தொடங்கியது. அது பாடுவதை நிறுத்தி கொண்டது. வெகு சீக்கிரமே அது இறந்தும் போய்விட்டது. இந்த கதையின் நீதி என்ன? இந்த கதையின் நீதி மிக தெளிவானது. சுலபமான முறையில் உணவு பெறலாம் என்று எண்ணி வானம்பாடி தேர்ந்தெடுத்த வழி கடைசியில் மிகவும் கடினமான வழியாக போய்விட்டது. இதுவே நமது வாழ்விலும் உண்மை அல்லவா? பல தடவை நாம் சுலபமான வழியை தேடுவோம், அதுவே உண்மையில் கடினமான வழியாக முடிந்து விடுகிறது.
தோல்வியாளர்கள் உடனடி நிவாரணத்தை தேடுகிறார்கள். Losers look for quick fixes. உங்களது கொல்லைப்புறத்தில் உள்ள களைகளை களைய இரண்டு வழிகள் இருக்கின்றன. சுலபமான வழி, அவ்வளவாக சுலபமில்லாத வழி. சுலபமான வழி என்னவென்றால் ஒரு புல்லறுக்கும் கருவியை கொண்டு வந்து களைகளை வெட்டி எறிவது. அந்த கொல்லைப்புறம் சிறிது நேரத்திற்கு நன்றாகவே தோற்றளி தோற்றமளிக்கும். ஆனால் இது ஒரு தற்காலிக தீர்வே ஆகும். விரைவிலேயே களைகள் திரும்ப தோன்றிவிடும். ஆனால் அவ்வளவாக சுலபமில்லாத வழியாவது உங்களது கைகளும் முட்டிகளும் கீழே தரையில் படும்படி இறங்கி களைகளை வேரோடு பிடுங்கி எடுப்பது. இதற்கு அதிக நேரம் பிடிக்கும், கஷ்டமானதும் கூட. ஆனால் களைகள் பல நாட்களுக்கு முளைத்து வராமல் இருக்கும். முதல் தீர்வு சுலபமானதாக தோன்றினாலும் பிரச்சனை தீர்க்கப்படவே இல்லை. இரண்டாவது தீர்வு சுலபமானது இல்லை, ஆனால் பிரச்சனை வேரோடு அகற்றுகிறது. பிரச்சனையின் வேரினை அடைவதே முக்கியமாகும். வாழ்வில் நமது மனப்பாங்கிற்கும் இதுவே பொருத்தமான உண்மையாகும். சிலர் தங்களது வெறுப்பு, கோபம் போன்ற மனப்பாங்கை மற்றவர்களுக்கு பரப்புகின்றனர். இந்த மனப்பாங்கு அவர்களின் வாழ்வின் பல்வேறு பகுதிகளில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இன்று மக்களிடம் உள்ள பிரச்சனையே அவர்கள் உடனடி தீர்வுகளை விரும்புவதுதான். அவர்கள் எல்லாவற்றிற்குமே ஒரு நிமிட தீர்வுகளையே தேடுகின்றனர். அவர்கள் உடனடி காஃபியை போன்று உடனடி சந்தோஷத்தை விரும்புகின்றனர். எதற்குமே ஒரு உடனடி நிவாரணம் இல்லை. இந்த மனப்பாங்கு ஏமாற்றத்திற்கு இட்டு செல்லும். சுயநலமும் பேராசையும், செல்ஃபிஷ்னஸ் அண்ட் கிரீட். தங்களுக்கிடையிலும் தங்களது வாடிக்கையாளர்களிடத்திலும் ஒரு சுயநல மனப்பாங்குடன் இருக்கும் தனிநபர்களும் நிறுவனங்களும் வளர்ச்சியை எதிர்பார்ப்பதற்கு எந்த உரிமையும் இல்லாதவர்கள். பிறர் நலத்தை பற்றி கருதாது மற்றவர்கள் மேல் பழியை போடுவதே அவர்களது மனப்பாங்காகும். பேராசை எப்போதும் அதிகமாகவே விரும்புகிறது. தேவைகளை திருப்திப்படுத்தலாம், ஆனால் பேராசையை திருப்திப்படுத்தவே முடியாது. இது ஆன்மாவின் புற்றுநோயாகும். பேராசை உறவு முறைகளை அழிக்கிறது. நமது பேராசையின் அளவை நாம் எப்படி அளப்பது? மூன்று கேள்விகளை நமக்குள் கேட்டுக்கொள்வதன் மூலமாக அளக்கலாம். என்னால் அதை பெற முடியுமா? உண்மையிலேயே எனக்கு அது அவசியம்தானா? நான் அதை பெறுவதால் எனக்கு மன அமைதி கிட்டுமா? பேராசை என்பது தாழ்ந்த சுய கௌரவத்தின் விளைவு. தாழ்ந்த சுய கௌரவம் ஒருவரின் போலி பெருமை, பாசாங்கு மற்றும் வரட்டு கௌரவத்தின் மூலம் வெளிப்படுகிறது. உங்களது சக்திக்கு தகுந்தவாறு வாழ்ந்து அதில் திருப்தி அடைய கற்றுக்கொண்டால் பேராசையிலிருந்து வெளிவந்து விடலாம். திருப்திப்பட்டு கொள்வது என்பது முன்னேறும் பேரார்வம் இல்லாமல் இருத்தல் என்று அர்த்தமில்லை. பேராசை நம்மை எங்கே கொண்டு செல்கிறது? இந்த கதை ஒரு பணக்கார விவசாயியை பற்றியது. ஒரு சமயம் அந்த விவசாயியிடம் ஒருவர் ஒரு நாள் முழுவதும் அவனால் எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அந்த அளவு நிலத்தை அவனுக்கே தந்து விடுவதாக கூறினார். ஆனால் அதற்கு அவர் போட்ட ஒரு நிபந்தனை என்னவென்றால், அவன் தொடங்கிய அதே இடத்திற்கு சூரியன் மறைவதற்குள் திரும்பி வந்துவிட வேண்டும் என்பதே ஆகும். ஒரு தலையாய தொடக்கமாக மறுநாள் அதிகாலையில் அந்த விவசாயி அந்த நிலத்தை எவ்வளவு வளைக்க முடியுமோ அவ்வளவு வளைக்க வேண்டும் என்று நினைத்து விரைவாக நடக்க தொடங்கினான். அவன் களைப்படைந்து போனாலும் பிற்பகல் முழுவதும் நடந்து போய்கொண்டே இருந்தான்.
ஏனென்றால் தனது வாழ்நாளில் இவ்வளவு பெரிய சொத்தை அடைய தனக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்பை அவன் நழுவ விட விரும்பவில்லை. பிற்பகலின் இறுதியில் சூரியன் மறைவதற்கு தொடங்கிய அதே இடத்திற்கு திரும்ப போனால்தான் அந்த நிலத்தை பெற முடியும் என்ற நிபந்தனை அவனுக்கு நினைவிற்கு வந்தது. அவனது பேராசையோ அவனை வெகு தூரம் கொண்டு போய் விட்டிருந்தது. அவன் தனது திரும்பும் பயணத்தை தொடங்கினான். சூரியன் மறையும் நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து மிக வேகமாக ஓடினான். அவன் முழுவதுமாக சோர்வடைந்து மூச்சு வாங்கி இறுதியில் சமாளிக்கவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டான். தொடங்கிய இடத்தை ஒருவாறு அடைந்து அங்கேயே விழுந்து உயிர் விட்டான். அவன் சூரியன் மறைவதற்குள் நிச்சயமாக எண்ணியதை செய்து முடித்து விட்டான். அங்கேயே புதைக்கப்பட்ட அவனுக்கு தேவைப்பட்டதென்னவோ வெறும் ஆறடி நிலமே. இந்த கதையில் நிறைய உண்மை இருக்கிறது. ஒரு படிப்பினை கற்றுக்கொள்ள இருக்கிறது. அந்த விவசாயி பணக்காரனோ இல்லையோ, பேராசை பிடித்த எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு இந்த மாதிரியான முடிவுதான் ஏற்பட்டிருக்கும். உறுதிப்பாடின்மை, லேக் ஆஃப் கன்விக்ஷன். உறுதிப்பாடு இல்லாதவர்கள் எந்த திசையில் போவது என்று யோசித்துக் கொண்டு ரோட்டின் நடுவில் நிற்பார்கள். நடு ரோட்டில் என்ன நடக்கும் என்று நினைக்கிறீர்கள்? ஏதாவது வண்டி வந்து அவர்கள் மீது மோதும். உறுதிப்பாடு இல்லாதவர்கள் எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்க மாட்டார்கள். அவர்கள் பிழைப்பை நடத்துவதற்காக வாழ்வோடு ஒட்டி போய்விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்து விட்டவர்கள். செய்வது தவறென்று அறிந்தும் கூட எங்கே ஒதுக்கப்பட்டு விடுவோமோ என்று பயந்து ஒத்துப்போவார்கள். மந்தையோடு சேர்ந்து செல்லும் ஒரு ஆட்டினை போல நடந்து கொள்வார்கள். சிலர் தவறானவற்றை ஆதரிக்காததினால் தாங்கள் மற்றவர்களை விட சற்று மேல் என்று எண்ணிக்கொள்வார்கள். ஆனாலும் தவறை எதிர்ப்பதற்குரிய உறுதிப்பாடு அவர்களுக்கு இருக்காது. தவறை எதிர்க்காததன் மூலம் உண்மையிலேயே தாங்கள் தவறை ஆதரித்து ஆதரித்துக் கொண்டிருப்பதை அவர்கள் உணர்வதில்லை. வெற்றிக்கான மிக முக்கியமான ரகசியங்களில் ஒன்று, ஏதாவது ஒன்றிற்கு எதிராக இருப்பதை விட ஏதாவது ஒன்றை முழுமதியா முழுமையாக ஆதரியுங்கள். இந்த போக்கில் பிரச்சனையின் அங்கமாக நீங்கள் ஆவதில்லை, மாறாக தீர்வின் அங்கமாகி விடுகிறீர்கள். உறுதிப்பாடே உங்களை ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைக்கிறது. உறுதிப்பாட்டிற்கு விசுவாசம் தேவை. Conviction takes faith. செயலாக்கமற்ற திட நம்பிக்கை பொய்யானதாகும். சில திட நம்பிக்கையானது அற்புதங்களுக்காக காத்திருப்பதில்லை, மாறாக அவற்றை நிகழ்த்துகிறது. நீங்கள் உங்களால் முடியும் என்று நினைத்தாலோ அல்லது முடியாது என்று நினைத்தாலோ இரண்டுமே சரிதான். Henry Ford. நாம் எல்லோருடைய வாழ்விலும் மோசமான நேரங்களும் இருக்கின்றன. நாம் எல்லோரும் வீழ்ச்சி அடைந்து புண்பட்டு விடுகிறோம். நாம் எல்லோருக்கும் நம்மை நாமே சந்தேகித்துக் கொள்ளும் நேரங்களும் வருகின்றன. அப்போதெல்லாம் சுய இரக்கத்தால் நாம் ஆட்கொள்ளப்படுகிறோம். இங்கே என்ன சொல்கிறோம் என்றால், இத்தகைய உணர்ச்சிகளில் இருந்து வெளிவந்து உங்களது உறுதிப்பாட்டை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும். இந்த உலகில் மூன்று வகையான மக்கள் இருக்கின்றனர். காரியங்களை நடக்க வைப்பவர்கள், காரியங்கள் நிகழ்வதை பார்ப்பவர்கள், என்ன நடந்தது என்று அதிசயிப்பவர்கள்.
மேற் சொன்ன வகைகளில் எந்த வகையை சேர்ந்தவர் நீங்கள்? இயற்கையின் விதிகளை புரிந்து கொள்ளாமை, lack of understanding of nature's law. வெற்றி என்பது விதிகள் சம்பந்தப்பட்டது. இவை இயற்கையின் விதிகள். மாற்றம் என்பது ஒரு இயற்கை விதியாகும். நாம் ஒன்று முன்னேறி செல்கிறோம் அல்லது பின்னுக்கு செல்கிறோம், ஒன்றை உருவாக்குகிறோம் அல்லது சிதறடிக்கிறோம். எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிற நிலை என்பது இங்கில்லை. ஒரு விதை செடியாகவோ அல்லது மரமாகவோ வளர்வதற்காக பூமியில் நடப்படவில்லை என்றால் சிதறி வீணாகிறது. மாற்றம் தவிர்க்க முடியாதது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது நிகழத்தான் போகிறது. முன்னேற்றம் எல்லாமே மாற்றம்தான். ஆனால் எல்லா மாற்றமும் முன்னேற்றம் இல்லை. நாம் மாற்றத்தை மதிப்பிட வேண்டும். அது பொருள் உள்ளதாக இருந்தால் மட்டுமே அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் மதிப்பீடு செய்யாமல் ஏற்றுக்கொள்வது நம்பிக்கையையும் சுய கௌரவத்தையும் இழந்து எல்லாவற்றிற்கும் ஒத்துப்போவதையே காட்டுகிறது. இங்கே மரபு நெறி நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவே வளர்வது புற்றுநோய் பிடித்த செல்லை போன்று தீமையை எல்லா இடத்திற்கும் பரவ செய்துவிடும். இது ஒரு அழிவே இன்றி வளர்ச்சி இல்லை. வெற்றி என்பது அதிர்ஷ்டத்திற்குட்பட்டதில்லை, விதிகளுக்குட்பட்டது. காரண காரிய விதி, law of cause and effect. வெற்றி பெறுவதற்கு நாம் காரண காரிய விதியையும் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் உள்ள உறவுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். உறவு முறைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. காரண காரிய விதி விதைத்தல் அறுத்தல் விதியை போன்றதாகும். விதைத்தல் அறுத்தல் விதி ஐந்து விஷயங்களை சொல்கிறது. நமக்கு விதைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். ஆசைதான் தொடக்க நிலை. நாம் என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம். நாம் உருளைக்கிழங்கை நட்டால் உருளைக்கிழங்கை தான் அறுவடை செய்வோம், தக்காளிகளை அல்ல. நாம் அறுப்பதற்கு முன் விதைத்திட வேண்டும். விதைத்தல் அறுத்தலுக்கு முன் நடைபெறுகிறது. நாம் பெறுவதற்கு முன் கொடுக்க வேண்டும். நாம் எரிபொருளை இடுவதற்கு முன் தீ மூட்டும் தீ மூ தீ மூட்டுமிடம் நமக்கு வெப்பத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. சிலர் தாங்கள் கொடுப்பதற்கு முன்னாலேயே பெறுவதை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இது வேலைக்கு ஆகாது. நாம் ஒரு விதையை விதைக்கும் போது பழத்தை அறுவடை செய்து பறித்து விடுவதில்லை. நமது அறுவடை பல கோணங்களை உடையது. நாம் ஒரு நல்ல விதையை விதைத்தால் நல்ல ஒரு நல்ல வித விதையை விதைத்தால் நமது அறுவடையும் பல மடங்கு நல்ல விதமாக இருக்கும். நாம் ஒரு எதிர்மறை விதையை விதைத்தால் நமது அறுவடையும் பல மடங்கு எதிர்மறையாகவே இருக்கும். சில மக்கள் இயற்கையின் விதிகளுக்கு எதிராக போவதை பார்ப்பதை ஒன்றும் அறியா அரிதானதல்ல. நாம் ஒரே நாளில் விதைக்கவும் அறுவடை செய்யவும் முடியாது என்பதை விவசாயி அறிவான். எப்போதுமே ஒரு கருக்கொள்ளும் காலம் இருக்கும். ஒரு இயற்பியல் விதி போன்றது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு சமமானதும் எதிரானதுமான மறு செயல் இருக்கும். காரணம் மாறாமல் இருக்கின்ற போது காரியத்தை மாற்ற மக்கள் பெரும்பாலும் முயற்சி செய்கிறார்கள்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.